எலெக்ஷன்ல வந்து ஆன்டி இன்கம்பன்சியும் ஒர்க் அவுட் ஆகும், பல சமயம் ப்ரோ இன்கம்பன்சியும் ஒர்க் அவுட் ஆகும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த கடந்த இந்த ஆட்சி காலத்துல ஸ்டாலின் மீது கூடுதலாக மதிப்பு வந்திருக்கிறது அல்லது வந்து ப்ரோ இன்கம்பன்சியா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் உறுதியா நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், அப்படி ஆளும் தரப்பின் மீது அதிகமான ஆதரவு நிலை இருக்கும்போது கூட வலுவான எதிர்கட்சி கூட்டணி இருந்தால் அந்த நேரத்தை நம்ம வந்து சமாளிக்கிறது கஷ்டம்தான், எந்த கட்சியாக இருந்தாலும். அப்படிப்பட்ட ஒரு வலுவான எதிர்கட்சி கூட்டணி அமைந்திருக்கிறதா இதுவரையிலும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நான் சொல்றது வந்து இந்த எலெக்ஷனுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு நம்ம பொதுவா சொல்றோம். ஆனா எந்த அதிமுக? இப்போ அந்த அதிமுகங்கிறது 3-4 பிரிவா அடிப்படையில பிரிஞ்சு இருக்கிறது.
அதிமுக ஒன்று தானே சார், அதில் என்ன சார் கேள்வி?
பாஜகவுக்கு ரொம்ப பெரிய வாக்கு இதுவரையில வந்து கிடைச்சதில்லை.
இல்லை இல்லை திரு செந்தில்நாதன், இல்லை ஆடி அதிமுக ஒன்று தானே.
அப்போ நான் முடிச்சிடறேன்.
பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடியது தான் அதிமுக. இரட்டையில் அங்கே தான் இருக்குது, தலைமை கழகம் அங்கே தான் இருக்குது, தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் இருக்குது.
அதிமுக வந்து ஒரிஜினலா இருந்த அதிமுக இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கு உள்ளுக்குள்ள. ரெண்டாவது, தேமுதிக அன்னைக்கு இருந்த வாக்கு பலம் இன்னைக்கும் அப்படியே இருக்கா? அல்லது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கதை என்ன? ஆக எதிர்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு உள்ள இருக்கிற பிரச்சனையை பேசாம ஏற்கனவே அவங்களுடைய ஹையஸ்ட் பாயிண்ட்ல அவங்க எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கும் இருப்பாங்கன்னு நினைச்சு கணக்கு போட முடியாது. அப்போ திமுகவினுடைய வாக்கு பலம் கூடியிருக்கிறது அல்லது வந்து ஒரு ப்ரோ இன்கம்பன்சி இருக்கிறது அப்படின்ற ஒரு வாதத்தை ஒரு பக்கமும், இல்ல எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்தா திமுகவை தோக்கடிச்ச முடியுங்கிற வாதத்தை இன்னொரு பக்கம் வச்சு பாத்தீங்கன்னா எந்த வாதத்துக்கு கூடுதலா மெரிட்ஸ் இருக்குங்கிறத நாம பேச முடியும். ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை பத்தி பேச வேண்டியது ரொம்ப முக்கியம் தாங்க. இன்று தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டிபியோ எக்ஸ்போர்ட்டோ அல்லது வந்து ஒவ்வொரு துறையிலும் தமிழ்நாடு இந்த இடத்தில் இருக்கிறதுங்கிற எல்லா அறிக்கைகளும் கொடுத்தது ஒன்றிய அரசு தான். நிதி ஆயோக்ல தான் வந்திருக்கு, ஒன்றிய அரசினுடைய புள்ளியியல் நிறுவனங்கள்ல இருந்து தான் வந்திருக்கு, தமிழ்நாட்டில இருந்து வரல. அவங்க தான் ஒவ்வொரு முறையும் ரிலீஸ் பண்ணும்போது தமிழ்நாடு முதலிடமோ ரெண்டாவது இடமோ வந்திருக்கிறது என்பதை பார்த்திருக்கிறோமே ஒழிய நமக்கு நாம எதுவுமே சொல்லிக்கல. அப்படி இருக்கும்போது கடந்த 5 வருஷத்துல இந்த ஜிஎஸ்டிபி ரொம்ப முக்கியம். அவர் வந்து இல்லைன்னு மறைக்கிறாரு. ஜிஎஸ்டிபி ஏன் முக்கியம் அப்படின்னா அது ஒட்டுமொத்தமான குறியீடு. முதல்ல ஒரு துறைன்னு மட்டும் இல்லாம எல்லா துறைகள்லையும் குறியீடு. அப்புறம் ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து வேகமாக ஜிஎஸ்டிபில வளர முடியும், ஏன்னா அவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கு. ஆனா 10% மேல ஒரு மாநிலம் போயிட்டா 10ல இருந்து 11 போறது கூட ரொம்ப கஷ்டம். 5ல இருந்து 7, 8 ஈஸியா வந்துடலாம். ஆனா 10ல இருந்து 10.5 போறது கூட கஷ்டம். அப்படி ஏன்னா வளர்ந்த மாநிலத்தினுடைய அந்த விகிதம் கூடுவது அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய முதலீடுகள் வரணும்.